வணக்கம், நான் டாக்டர் சிவஞானம். குரு அருள் ஜோதிடம் ஆன்மீக சேனல் மூலம் உங்கள் அனைவரையும் வணக்கத்துடன் அன்புடன் தொடர்பு கொள்கிறேன். ஆன்மீகம் மற்றும் ஜோதிட கருத்துக்களை பகிர்ந்து உங்கள் வாழ்க்கையை வளமாக்க உதவும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யும் போது நான் பதிவு செய்யும் அனைத்து வீடியோக்களும் தகவல்களும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். நாம் இன்று பார்க்க போவது கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை விரிவாக பார்ப்போம். கார்த்திகை நட்சத்திர அன்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஒரு பொற்காலம் துவங்கப் போகிறது. எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு வாசற்கதவை தட்டுகிறது. லட்சுமி கடாட்சம் உங்களை தேடி வருகிறது. எங்களுக்கு என்ன நன்மைகள் வரும் என்று நீங்கள் கேட்பது எனக்கு தெரிகிறது. வாங்க விரிவாக பார்க்கலாம். ஜெயிக்க போகும் கார்த்திகை நட்சத்திரம், அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டப்போகிறது. வேலுண்டு பயமில்லை, வெற்றி நிச்சயம். உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் பார்ப்போமா? பணவரவு, ஆஹா! தொழில் லாபம், ஐயா! கடன் நிவர்த்தி, ரொம்ப சந்தோஷங்க. விரும்பிய நல்ல வேலை, வேற என்ன வேணும்? திருமணம், சுபகாரியங்கள், புத்திர பாக்கியம், ஆஹாஹா, மிக மகிழ்ச்சி. குடும்பத்தில் மகிழ்ச்சி என நீங்கள் ஆசைப்பட்ட அனைத்தும் தடையின்றி நடக்கப் போகிறது. முதலில் நமது குரு அருள் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐகானையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவிடும் அனைத்து பயனுள்ள தகவல்களும் உங்களை உடனே வந்தடையும். ஆஹா, இவ்வளவு நல்ல காரியங்கள் நடக்க போகுதா? மிகவும் சந்தோஷமா இருக்கு. நான் என்ன செய்யணும் சொல்லுங்க. எனக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க நீங்க சொல்லும் அனைத்தையும் செய்கிறேன். நீங்க எனக்கு சொல்றது நல்லாவே கேக்குதுங்க. வாங்க விரிவா பார்க்கலாம். நண்பர்களே, ஜோதிடர்கள் கிரக பெயர்ச்சிகளை சொல்லி பயமுறுத்துறாங்களா? கவலையை விடுங்க. உங்க வாழ்க்கை உங்க கையில தாங்க இருக்கு. ஒரு டிவி அல்லது ரேடியோவை சரியான அலைவரிசைக்கு ஃபைன் டியூன் செஞ்சா தெளிவான படத்தையும் இனிமையான பாடலையும் கேட்டு சந்தோஷமா இருக்க முடியுது அல்லவா? அதுபோல உங்கள் வாழ்க்கையை சில எளிய தெய்வீக வழிகளில் டியூன் செய்தால் போதுங்க. உங்க வாழ்க்கை ஆனந்தமா மாறும். குடும்பத்துல மகிழ்ச்சியோ மகிழ்ச்சி. அதற்கான எளிய ஆனால் சக்தி வாய்ந்த வழிகளைத்தான் இப்ப பார்க்க போறோம். வாங்க. நமக்கு எப்படி நண்பர்கள் நாம் வாழ்க்கையில் வெற்றி பெற உதவி புரிகிறார்களோ அதுபோலதாங்க உங்களது நட்சத்திரத்திற்கு நட்பு நட்சத்திரங்களையும் அதன் அதிபதியையும் நாம் போற்றி வணங்கினால் போதுங்க. உங்களுக்கு எப்பவுமே வெற்றி தாங்க. கார்த்திகை நட்சத்திரத்தின் வெற்றிக்கான சூட்சுமம் என்ன தெரியுமா? உங்கள் வாழ்க்கையை வழி நடத்தும் மூன்று முக்கிய சக்திகள் தான். நீங்கள் சரியா அதை வணங்கினால் போதும். குலதெய்வம், அதிர்ஷ்ட தெய்வங்கள், நட்சத்திர வழிகாட்டிகள் இவர்களை தெரிந்து கொண்டு அவர்களின் எளிய சக்தி வாய்ந்த காயத்ரி மந்திரங்களை சொல்லி வணங்கினால் போதுங்க. அதிர்ஷ்டமோ அதிர்ஷ்டம்தான். உங்கள் அதிர்ஷ்டத்தின் ரகசியம் இதுதான். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுப்பவர்கள் யார் என்று பார்ப்போமா?
முதல்ல குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியங்க. முன்னோர்களின் ஆசையோட குலதெய்வம் அருள் கிடைக்கும். அனைத்து காரியங்களும் தடையில்லாமல் நாம் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி பெற வழி தரும் தெய்வம் நம் குலதெய்வம் தாங்க. மனதார வணங்கி அவருடைய ஆசையை பெறுங்க. தொடர்ந்து மற்ற தெய்வங்களையும் நாம் வணங்கினால் மிக விரைவில் எல்லா காரியங்களும் வெற்றிகரமாக முடியுங்க. உங்களது அதிர்ஷ்ட தெய்வங்கள் யார் தெரியுமா? ஸ்ரீ சிவபெருமான், ஸ்ரீ முருகன். ஸ்ரீ சிவபெருமான் உங்கள் வாழ்க்கையில் வரும் தடைகளை எல்லாம் நீக்கி வெற்றியை தருபவர். ஸ்ரீ முருகன் இவரின் அருள் இருந்தால் எதையும் நாம் சாதிக்கலாம். வேலுண்டு வினை இல்லை, வேலுண்டு பயமில்லை. தீய சக்திகளை அழிக்கும் வேல் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து வாழ்வில் வெற்றியை தேடித்தரும். உங்களது நட்சத்திர வழிகாட்டிகள். உங்கள் நட்சத்திர அதிபதி சூரிய பகவான். இவர் உங்களுக்கு அசாத்திய உத்வேகத்தையும் இறையருளையும் விடாமுயற்சியையும் தந்து வெற்றியின் உச்சத்திற்கு உங்களை கொண்டு செல்வாருங்க. உங்க யோக நண்பன் யார் தெரியுமா? சந்திர பகவான். இவர்தான் உங்கள் ஆசைகளை நிறைவேற்றி அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கும் நண்பன். உங்களுக்கு யோகத்தை அள்ளித்தரும் சம்பத்து தாரை நட்சத்திரங்கள் அதிபதி. அது என்ன நட்சத்திரங்கள் தெரியுமா? ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் என்ற யோக நட்சத்திரங்களின் அதிபதி இந்த சந்திர பகவான். தினமும் காலையில் எழுந்ததும் உங்கள் குலதெய்வத்தை வணங்கிவிட்டு இந்த நான்கு சக்திகளையும் மனதார நினைத்து நான் சொல்லப்போகும் காயத்ரி மந்திரங்களை சொன்னால் போதுங்க, உங்கள் நல்ல ஆசைகள் அனைத்தும் விரைவில் நிறைவேறும். இப்போ நம்ம உங்களுக்கு சக்தி வாய்ந்த காயத்ரி மந்திரங்களை சொல்கிறேன், வாங்க பார்ப்போம். முதல்ல உங்கள் குலதெய்வத்தை மனதார நம்பிக்கையோடு வணங்கி உங்கள் என்னென்ன ஆசைகள் நிறைவேறணும், நல்ல ஆசைகள் அனைத்தும் நிறைவேற மனதார வேண்டிக்கங்க. ஸ்ரீ சிவபெருமான் காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயாத். ஸ்ரீ முருகன் காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரசோதயாத். உங்கள் யோக நட்சத்திரத்தின் அதிபதி ஸ்ரீ சூரிய பகவான் காயத்ரி மந்திரம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் சம்பத்து தாரை நட்சத்திரத்தின் அதிபதி ஸ்ரீ சந்திர பகவான் காயத்ரி மந்திரம். ஓம் பத்மத்வஜாய வித்மகே ஹேமரூபாய தீமகி தன்னோ சோம பிரசோதயாத்.
உங்களுக்கு யோகத்தை அள்ளித்தரும் சம்பத்து தாரை நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரத்தின் காயத்ரி மந்திரம். ஓம் பிரஜாவிருத்தியை ச வித்மஹே விஸ்வரூபாய தீமஹி தன்னோ ரோஹிணி பிரசோதயாது. உங்களுக்கு யோகத்தை அள்ளித்தரும் சம்பத்து தாரை நட்சத்திரம் ஹஸ்தம் நட்சத்திரத்தின் காயத்ரி மந்திரம். ஓம் பிரயட்சதாய வித்மஹே பிரக்ரூபிணீதாய தீமஹி தன்னோ ஹஸ்தா பிரசோதயாது. உங்களுக்கு யோகத்தை அள்ளித்தரும் சம்பத்து தாரை நட்சத்திரம் திருவோணம் நட்சத்திரத்தின் காயத்ரி மந்திரம். ஓம் மகாஸ்ரோணாய வித்மஹே புண்ணியஸ்லோகாய தீமஹி தன்னோ ஸ்ரோணோ பிரசோதயாது. தினமும் காலையில் சூரிய பகவானை மனதார வணங்குங்கள். பௌர்ணமி அன்று சந்திர பகவானை மனதார வணங்குங்கள். இந்த மந்திரங்களை எப்படி சொல்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு தெரியுது. தினமும் காலையில் குலதெய்வத்தை வணங்கிட்டு மேலே சொன்ன காயத்ரி மந்திரங்களை காலை அல்லது மாலையில் உங்கள் வசதிப்படி குறைஞ்சபட்சம் 11 முறை சொல்லுங்கள். சிறப்பு நாட்கள் உங்கள் நட்சத்திரம் வரும் நாட்களில் 108 முறை சொல்வது மிக மிக விசேஷங்க. உங்கள் முக்கிய கோரிக்கைகளை மனதில் நினைத்து முழு நம்பிக்கையோட தொடர்ந்து 45 நாட்கள் தொடர்ந்து சொல்லி வாங்க. உங்கள் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறி வாழ்க்கை ஆனந்தமயமாக மாறுவதை நீங்களே உணர்வீங்க. கார்த்திகை நட்சத்திர அன்பர்களே, இந்த எளிய வழிமுறைகளை பின்பற்றி உங்கள் வாழ்வில் எல்லா வளங்களையும் நலன்களையும் பெற்று மகிழ்ச்சியாக வாழுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுக்கும் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்க இதை ஷேர் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற பயனுள்ள தகவல்களை பெற நமது குரு அருள் ஜோதிடம் சேனலை உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வாழ்க வளமுடன், நலமுடன். மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் உங்களை அன்புடன் சந்திக்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். பேராசிரியர் டாக்டர் சிவஞானம்.